அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையை எண்ணம்தான் தீர்மானிக்கிறது. இந்த எண்ணத்தை தெளிவானதாகவும் தூய்மையானதாகவும் வைத்துக் கொள்வது என்பது கட்டாய கடமைகளுள் ஒன்றாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். இவ்வாறு செய்தால் திக்கற்ற நிலையிலும் தெளிவு பிறக்கும். எண்ணத்தை எப்பொழுதும் மெருகேற்றினவாறே பார்த்து கொள்ள வேண்டும். எண்ணத்தை தாழ்வாக வைத்து கொண்டால் நன்மையே விளையாது. இந்த தாழ்வான எண்ணமுடையோரின் வாழ்வில் நிச்சயம் வெற்றியானதும் வளர்ச்சியானதும் நிலையாகவே இருக்காது. பெரிய அளவில் சாதித்து நல்ல நிலையிலும் வர முடியாது. ஏனென்றால் தாழ்வான தன்னை தாழ்த்தி கொள்ளும் எண்ணமே தன் வளர்ச்சியை தடுத்து வாழ்க்கை தரத்தை தாழ்த்தி வைக்கும். மனதை நிதானத்துடன் செயல்பட செய்தாலே அந்த நிதானமான எண்ணமானது நல் எண்ணங்களை வளரச் செய்யும். தாழ்வான எண்ணமுடையோர் நிச்சயம் நிதானத்தை கடைபிடிக்க தெரியாதவர்களாகத்தான் இருப்பர். இந்த தாழ்வான மற்றும் தன்னை தாழ்த்தி கொள்ளும் எண்ணமானது தனது மரபணு வழியே வந்தவையாக கூட இருக்கலாம். ஆனால் அதையும் சரி செய்து உயர்வான எண்ணங்களை வளரச் செய்யலாம். உயர்வான எண்ணத்தோடு நேர்மையான வழியில் செயல்பட்டு கொண்டே இருந்தால் அந்த நேர்மையின் மகத்துவமானது புரிய வரும். நேர்மையின் வழியில் செயல்படும் பொழுது அந்த நேர்மையின் மகத்துவத்தை புரிந்த மனமானது இந்த நேர்மை வழியிலேயே எப்பொழுதும் செயல்களை ஆற்ற வேண்டும் என்று எண்ணம் கொள்ளும். மனமாற உணருதல் என்றால் பிடித்த காரியத்தில் அல்லது தன் நலனுக்காக கிடைக்கும் பலனை மனமாற உணர முடியும். எந்த ஒரு பலன் கிடைத்தாலும் அந்த பலனை மனமாற உணரும் பொழுதுதான் முழு பயனை அடைந்தது போல் தோன்றும். சில நேரங்களில் பலனானது கிடைத்தும் ஆத்ம திருப்தியானது கிடைக்காமல் போக வாய்ப்பு உள்ளது. அது எவ்வாறு என்று கேட்டால் பலனானது கிடைத்துவிடும். ஆனால் அந்த பலனிலிருந்து ஆத்ம திருப்தியானது கிடைக்காமல் மனநிறைவும் அடையாமல் போனால் பலனடைந்தும் பலனானது கிடைக்காதது போன்றே தோன்றும். பொதுவாகவே மனதிடம் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி போன்ற குணாம்சங்களானது நேர்மை வழியிலும் உயர்வான எண்ணமுடையோரின் மனதிடத்தும் மிகவும் ஆழமாக காணப்படும். தாழ்வு மனப்பான்மையுடன் தன்னை தாழ்த்தி கொண்டே தாழ்ந்து கொண்டே போகும் மனமானது அவநம்பிக்கையுடனும் மனக்குழப்பத்துடனும் வீண் முயற்சியோடு அல்லது முயற்சியை செய்யாத மனமாகத்தான் இருக்கும். இது போன்ற மனமுடையோருக்கு பலனானது பெரிய அளவில் இருக்காது. பலனானது சிறிதளவு கிடைத்தால் கூட மனமானது திருப்தி அடையாமலே இருக்கும். எப்பொழுது இதை போன்ற மனதிற்கு சிறிதளவிலான திருப்தியானது கிடைக்க ஆரம்பமாகிறதோ அந்த தருணத்திலிருந்து உயர்ந்த எண்ணமானதும் மனதளவில் சிறிது சிறிதாக ஊற்றெடுக்க ஆரம்பமாகிவிடும். அந்த நொடியிலிருந்துதான் ஒரு மனிதன் உயர்ந்த மனிதனாக மாறத் துவங்குகிறான். உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இது பொருந்தும். இந்த உயர்ந்த சிந்தனையாகப்பட்டது வளரும் பருவத்தில் பெரிதாக இருக்க வாய்ப்பே இல்லை. பக்குவமடைந்த மனதிற்கே இந்த உயர்ந்த சிந்தனையெல்லாம் எழுவதற்கு ஆரம்பமாகும். பக்குவமடைந்த மனம் நிச்சயம் நிதானத்துடன் செயல்படும் மனமாகத்தான் இருக்கும். இந்த பக்குவமாகப்பட்டது அவ்வளவு எளிதில் யாரிடத்திலும் தோன்றிவிடாது. இந்த பக்குவமானது பயிற்சியின் மூலம், அனுபவத்தின் மூலம், ஏன் இன்னும் சொல்ல போனால் அடுத்தவரது அனுபவத்தின் வாயிலாக கூட கேட்டறிதலின் மூலம் வரும். விலங்குகள், பறவைகள், மற்ற உயிரினங்கள் கூட பக்குவம் அடைவது உண்டு. அனுபவம் மூலம்தான் இந்த விலங்குகளுக்கும் பக்குவம் அடையும் மனமானது இருக்கும். ஆக உயர்ந்த எண்ணங்கள், தாழ்வான எண்ணங்கள் என்பது அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவான ஒன்றுதான். மொழிகளை வைத்து பேச தெரிந்த மனிதர்கள் அனைத்து வகையான செயல்களுக்கும் நிகழ்வுகளுக்கும் ஒரு பெயரை வைத்து விடுகின்றனர். இந்த பெயர்களை மற்ற ஜீவராசிகள் வைத்துக் கொள்வதில்லை. ஆனால் உயர்வான எண்ணங்களானதும் தாழ்வான எண்ணங்களானதும் அனைத்து உயிரினமிடத்தும் காணப்படும் பொதுவான ஒன்றுதான். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.